நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்கும் வகையில் அரிசி இறக்குமதிக்காக அரசாங்கத்தினால் தனியார் துறையினருக்கு வழங்கப்பட்ட அனுமதி இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது. முன்னதாக அரிசி இறக்குமதிக்காக கடந்த செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரையில் கால அவகாசம் வழங்கப்பட்டது. அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட குறித்த கால அவகாசம் போதுமானதாக இல்லாமையினால் இதனை இன்று வரை நீடிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதன்படி இன்றைய தினத்துக்கு பின்னர் தனியார் துறையினரால் இறக்குமதி செய்யப்படும் அரிசி மீள அனுப்பப்படும் என வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையில் இலங்கை சுங்கத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ள அனைத்து அரிசி கையிருப்புகளுக்கும் இன்றைய தினத்துக்குள் விடுவிக்கப்படும் என சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருகுடா தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த மாதம் நான்காம் தேதி முதல் நேற்றைய தினம் வரையில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன்னுக்கு அதிகளவான அரிசி சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்றுடன் நிறைவடைகின்றது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த நடவடிக்கை அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்பட்டது. இதற்கமைய உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் மேல் மாகாண பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் பதினேழாம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையில் மின்சார கட்டண குறைப்பை விரைவில் முன்னெடுக்க முடியாது என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். நாட்டிற்கு சுற்றுலா விசாவில் வருகை தந்த வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு சட்ட ரீதியான அனுமதி இல்லை எனவும் அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் அரசு சட்ட நடவடிக்கை எடுக்கும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஜனவரி எட்டாம் தேதி இடம்பெற்ற பாராளுமன்ற சபை அமர்வின் போது எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கிய போது பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.
மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்துக்கும் மீன்பிடி தொழிலை மட்டுமே பெரிதும் நம்பியுள்ளதாகவும் அவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடிப்பதால் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குறித்த கடிதத்தில் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். உரிய ராஜதந்திர வழிமுறைகளை முன்னெடுத்து அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை கேட்டுக் கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நேற்றைய தினம் ஒரு வயதும் இரண்டு மாதங்களும் நிரம்பிய ஆண் குழந்தையொன்று மண்ணெண்ணெய் குடித்த நிலையில் உயிரிழந்துள்ளது. இதன்போது கோப்பாய் மத்தி கோப்பாய் பகுதியை சேர்ந்த தர்ஷிகன் சஸ்வின் குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வியாழக்கிழமை மதியம் தாயார் சமையல் செய்து கொண்டிருந்த வேளையில் குறித்த குழந்தை மண்ணெண்ணெயை எடுத்து குடித்துவிட்டு உடலின் பூசி விளையாடி கொண்டிருந்தது. இதை அவதானித்த தாயார் குழந்தையை தூக்கினார். அப்போது குழந்தை மயக்கமடைந்தது. பின்னர் ஒரு மணியளவில் கோப்பாய் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பிற்பகல் நான்கு மணியளவில் குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கண்டி தேசிய வைத்தியசாலையில் சில நோயாளர் விடுதியில் நோயாளர்களின் எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக உள்ளதுடன் போதியளவு படுக்கை வசதியின்றி நோயாளர்கள் நடைபாதையிலும் தூங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். தற்போது கண்டி பகுதியில் நிலவும் குளிர் காலநிலை காரணமாக தொய்வு, சளி தொல்லை, தடிமல், காய்ச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படும் அதிக நோயாளர்கள் விடுதிக்கு அனுமதிக்கப்படுவதே இவ்வாறு நெரிசலுக்கு காரணம் என கூறப்படுகிறது. இருப்பினும் இது தொடர்பான அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலர் தெரிவித்தனர். திறந்த பாராளுமன்ற முன்னெடுப்புகளுக்காக பாராளுமன்ற ஒன்றியத்தின் இணைத் தலைவர்களாக பேராசிரியர் கிருஷாந்த அபேசேன மற்றும் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆகியோர், தெரிவு ஒன்றியத்தின் அமைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண, தெரிவு பிரதி இணைப்பாளர்கள் நால்வர். பத்தாவது பாராளுமன்றத்தில் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட திறந்த பாராளுமன்ற முன்னெடுப்புகளுக்கான பாராளுமன்ற ஒன்றியத்தின் முதலாவது கூட்டம் எட்டாம் திகதி பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. இந்த ஒன்றியத்தின் இணைத் தலைவர்களாக அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த அபேசேன மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். இதன்போது ஒன்றியத்தின் இணைத் தலைவராக அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த அபேசேனவின் பெயரை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் கலாநிதி ஜானக சேனரத்ன முன்மொழிந்ததோடு பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பாக்கியஸ்ரீ ஹேரத் அதனை வழிமொழிந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் அவர்களின் பெயரை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்மொழிந்ததுடன் அதனை பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வழிமொழிந்தார். அத்துடன் இந்த ஒன்றியத்தின் அமைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ணா தெரிவு செய்யப்பட்டதுடன் பிரதி இணை தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர்களான சட்டத்தரணி சமிதராணி கிரியல்ல, சந்தன சூரிய ஆராய்ச்சி மரிக்கார் மற்றும் சட்டத்தரணி துசாரி ஜெயசிங்க ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். இங்கு உரையாற்றிய ஒன்றியத்தின் இணைத் தலைவர்கள் பாராளுமன்றத்தையும் பொதுமக்களுக்கு நெருக்கமடைய செய்வதற்கு இந்த ஒன்றியத்தின் மூலம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர். அதற்காக அனைவரதும் ஒத்துழைப்பையும் எதிர்பார்ப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவான் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் ஸ்தலத்தில் உயிரிழந்துள்ளார். புத்தூரில் இருந்து சுன்னாகம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஹாயஸ் ரக வாகனம் பலாலி வீதியில் சென்ற மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் ஏழாலை வடக்கு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதான சங்கரப்பிள்ளை ஜெய்சகர் என்பவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். விபத்து சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனைத்து இன மக்களும் இந்த அரசாங்கத்தில் பங்குதாரர்களாக உள்ளனர். ஆகவே அரசியல் தீர்வு விவகாரம் குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். தீர்வு திட்டத்தில் அரசாங்கம் சிறந்த தீர்மானத்தை எடுத்தால் சிங்கள மக்களும் ஆதரவளிப்பார்கள். எனினும் சிங்கள மக்களும் தற்போது நேர்மனப்பான்மையில் உள்ளார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் சபையில் வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
இந்த நலன்புரி நடவடிக்கைகள் இந்த நாட்டிலே மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. மக்களுடைய பொருளாதார பின்னடைவுகளும் அவர்களுக்கான பொருளாதார சீரின்மைகளும் என்பது நலன்புரி நடவடிக்கைகளில் தங்கியிருக்கின்ற ஒரு மக்கள் குழாமை அது உருவாக்கி இருக்கிறது. ஆனால் இந்த நலன்புரி நடவடிக்கைகள் சரியான முறையில் மக்களுக்கு சென்றடைகிறதா, அவர்கள் அதனை அனுபவிக்கிறார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த நாட்டிலுடைய அந்த நலன்புரி நடவடிக்கைகளுக்கான விடயங்கள் மீள்பரிசீலனை செய்யப்பட வேண்டும். கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டுமல்ல, நான் பார்த்த பல மாவட்டங்களில் இவ்வாறான பின்னடைவுகள் காணப்படுவதனால் அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். கிடைக்க வேண்டிய பலருக்கு இந்த நலன்புரி நடவடிக்கைகள் கிடைக்கவில்லை. ஆனால் யாருக்கு கிடைக்கக்கூடாதோ வசதி படைத்தவர்களுக்கு இந்த நடவடிக்கைகள் நலன்புரி திட்டங்கள் கிடைத்திருக்கிறது. இது ஒரு உடனடியான வேகமான மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு உரியவர்கள் பயனாளிகள் பயன்பெறக்கூடிய வகையிலே அமைய வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே வலியுறுத்துகிறேன்.
மன்னார் மாவட்டம் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பக்கடவை பரங்கிகாமம் பகுதியில் விவசாயிகளால் முன்னெடுக்கப்பட்ட தமிழர் உணவு பண்பாட்டியல் தொடக்க விழா வான அறுவடை விழா நேற்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் நடைபெற்றது. இலுப்பைக்கடவை கமக்கார அமைப்பின் தலைவர் வி எஸ் சிவகரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் கலந்து கொண்டு தமிழர் பாரம்பரிய பண்பாட்டு முறைப்படி முதல் அறுவடையை தொடங்கி வைத்தார்.
மன்னார் சதோச மனித புதைக்குழி மற்றும் மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழி வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்டவோர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். அவர் தெரிவிக்கையில்,
இன்று சதோச மனித புதைகுழி வழக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது யாழ்ப்பாண சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அதில் ஆஜராகியிருந்தார். ஏற்கனவே இணங்கிக் கொண்டதன்படி அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எச்சங்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் இன்று சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டது. எழுபத்தாறு இலக்கம் தொடக்கம் நூற்றி ஐம்பத்தாறு வரையான எண்பது பெட்டிகள் இன்று சட்ட வைத்திய அதிகாரியின் மேலதிக பகுப்பாய்வுக்காக மன்னார் நீதவான் நீதிமன்றத்தினால் கையளிக்கப்பட்டது. இன்று கையளிக்கப்பட்ட மனித எச்சங்கள், சதோச புதைகுழியின் மனித எச்சங்களை ஆய்வு செய்யும் யாழ்ப்பாண சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்களினால் இந்த எலும்புகளுக்கான இறப்பு காரண காரணம், அதன் வயது, பால் போன்ற விவரங்களும், இறப்பு ஏற்பட்டதற்கான காயங்கள், அதுக்கான குற்ற செயல்களில் ஈடுபட்டதா போன்ற விவரங்களும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது.
சிங்கள இனவாதிகள் வடகிழக்கை ஆளுமையை செலுத்தக்கூடியதாக மாற்றக்கூடிய நிலை மற்றும் கெடுபிடிகள் நிறுத்தப்பட வேண்டுமாயின் தமிழ் தேசியத்தை பலப்படுத்த தமிழ் தேசியத்தின் பால் கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் சேருவதற்கான செயல் வடிவங்களை தமிழ் தலைமைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்படி இல்லா பட்சத்தில் நீங்கள் கட்சிகளை கலைத்துவிட்டு வெளியேறி போகலாம் என கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினருமான ரா துரைரட்னம் தெரிவித்தார். மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஆகவே எதிர்வரும் காலகட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலாக இருக்கலாம், அது மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் சிறுபான்மையினராகிய நாங்கள் பலதை இழந்து, பல தசாப்தங்களாக இழந்து ஒரு எந்த அதிகாரமும் இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கின்ற நிலை தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் வடக்கு கிழக்கில் இருக்கிற தேசிய பால் உள்ள தமிழ் கட்சிகள் ஓர் அணியில் திரண்டு எதிர்வரும் காலகட்டத்துக்கான தமிழ் தேசியத்துக்கான அதிகார பங்கீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை உறுதிப்படுத்தக்கூடியவாறு ஒற்றுமை பலப்படுத்தப்பட வேண்டும். அது இல்லாத பட்சத்தில் தயவு செய்து நாங்கள் ஒரு போராட்டத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள். நாங்கள் எங்களுக்கு நாற்பது நாற்பத்தி வருஷங்கள் இருக்கின்ற பல வடுக்களை நாங்கள் தாங்கியவர்கள். நாங்கள் வடக்கு கிழக்கில் கிழக்கு மாகாணத்தில் எந்த மாவட்டத்திலும் இந்த போராட்டத்தால் அர்ப்பணிக்கப்பட்ட வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழ் குடும்பமும் கடந்த காலத்தில் தமிழர்கள் உரிமை தொடர்பாக விலை மதிக்க முடியாத இழப்புகளை சந்தித்தவர்கள் நாங்கள் என்ற வகையில் எதிர்காலத்தில் வடக்கு கிழக்கில் இன்றுள்ள நிலைமையை பார்க்கும்போது தேசிய இனவாதிகள் வடக்கு கிழக்கை ஆளுமை செலுத்தக்கூடியவராக மாற்றுகின்ற நிலை நிறுத்தப்பட வேண்டுமானால் சிங்கள இனவாதிகளின் கெடுபிடிகள் நிறுத்தப்பட வேண்டுமானால் தமிழர்களுக்கு எந்த இனப்பிரச்சனை தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் தேர்தல் விஞ்ஞானத்தில் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை என்பதை நாங்கள் அம்பலப்படுத்த வேண்டுமானால் எதிர்காலத்தில் நாங்கள் இந்த உள்ளூராட்சி என்றாலும் சரி, மாகாண சபை என்றாலும் சரி, நாங்கள் ஓரணியை திறந்தால் மட்டுமே எதிர்காலத்தின் தமிழர்களின் தேசியத்தை பாதுகாக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கட்சிகளை கலைத்து போட்டு போகலாம்.
யாழ்ப்பாண குடாநாடு கடலாலும் கடல் நீரேரிகளாலும் சூழப்பட்ட ஒரு தீபகற்பம். புவி வெப்பமடைவதன் விளைவாக ஏற்பட்டு வரும் கடல் மட்ட உயர்வு குடாநாட்டை பெருமளவும் பாதிக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கட்டுப்பாடற்ற சட்டவிரோத சுண்ணாம்பு அகழ்வு காலநிலை மாற்றத்தால் ஏற்படவுள்ள பாதகங்களை மேலும் விரைவுபடுத்தும், அதிகப்படுத்தும். இவற்றை கருத்தில் கொண்டு விவசாய நடவடிக்கைகளை பாதிக்காத வகையில் சுண்ணக்கல் அகழ்வை நெறிப்படுத்துவதோடு இதில் நிலவக்கூடிய சட்டவிரோத செயற்பாடுகள் அனைத்தும் உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போ ஐங்கரநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அண்மை காலமாக சுண்ணாம்புக்கல் அகழ்வது தொடர்பாகவும் யாழ் மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டத்திற்கு அதனை எடுத்துச் செல்வது தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சைகள் வந்து உருவாகியுள்ளன. இது தொடர்பாக நாங்கள் இன்று சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை கட்டுப்படுத்த கோரியும், சட்டவிரோதமாக யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல்லை எடுத்துச் செல்வதை உடனடியாக நிறுத்த கோரியும் கௌரவ ஆளுநர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை மனு ஒன்றை கையளித்துள்ளோம்.
கடந்த வாரம் parliament உறுப்பினர் இளங்குமரனால் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வைத்து வழிமறைக்கப்பட்ட சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட சுண்ணக்கல்லை ஏற்றிச் சென்ற கனரக வாகனம் நேற்றைய தினம் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் வைத்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. மேற்படி சுண்ணக்கல்லை ஏற்றி வந்த வாகனத்தில் ஏதேனும் சந்தேகத்துக்கிடமான பொருட்களை மறைத்து எடுத்து சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்ட நிலையில் சாவகச்சேரி போலீசார் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் சுண்ணக்கற்களை வாகனத்தில் இருந்து அகற்றி சோதனைக்கு உட்படுத்தியிருந்தனர். மேற்படி சோதனை நடவடிக்கையின் போது எந்த ஒரு சந்தேகத்துக்கிடமான பொருட்களும் இல்லாத நிலையில் போலீசார் கனரக வாகனம் மற்றும் சுண்ணக்கற்களை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் பாரப்படுத்தியுள்ளனர். வடக்கு மாகாண நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் கைதடி அரச சிறுவர் பொறுப்பேற்கும் இல்லத்தை வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் நேற்றைய தினம் பார்வையிட்டார். வடக்கு மாகாண நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளர் திருமதி சுஜீவா சிவதாஸ் இல்லத்தின் தேவைப்பாடுகள் தொடர்பில் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினார். தேவைப்பாடுகள் குறித்து நடவடிக்கை எடுப்பதாக ஆளுநர் மேலும் தெரிவித்தார்.
அரசாங்க பணியாளர்களின் நடத்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் ஊடாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் அவர்கள் தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பில் வடக்கு மாகாண அலுவலருக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வு வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட உதவி செயலாளர் திருமதி சாராதஞ்சலி மனோகரன் கலந்து கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான விரிவான விளக்கங்களை வழங்கியதுடன் அரசாங்க அலுவலர்களின் கேள்விகளுக்கும் பதிலளித்தார். இதன் பின்னர் உரையாற்றிய வடக்கு மாகாண ஆளுநர் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஜனாதிபதியினால் தொடங்கி வைக்கப்பட்டது என்பதை இந்த அரசாங்கத்தில் அந்த கொள்கை நடைமுறைப்படுத்துவதும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு என்று குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி அவர்கள் அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும் சொல்லியிருந்தார் என்றால், ஒரு அலுவலகத்துக்கு நாங்கள் போகின்ற பொழுது, அதை நான் கன்னடங்களில் சொன்னான், செல்கின்ற பொழுது நாங்கள் அந்த அலுவலகத்தில் யார் அங்கே இருக்கணுமென்று தெரிஞ்சாக்கள் இருக்கணுமோன்னு பார்த்து போட்டு தான் நாங்கள் அந்த அலுவலகத்துக்கு போகிறோம். எங்களுக்கும் இருக்குது தான், நாங்களும் அப்படி தான் செய்கிறோம். நாங்கள் அங்கே யார் ஆள் இருக்கோண்டு பார்த்து போட்டு தான் போடுறோம் ஒழிய, ஒரு சாதாரண ஒரு பொதுமகன் அப்போ என்னென்று போய் அந்த அலுவலகத்தில் போய் இந்த கடமையை செய்கிறதுன்றது என்ன என்ன அது உங்களுக்கே விளங்கும், என்னென்று செய்யலாம். அப்போ அப்படி அதை நிலையை நாங்கள் மாற்ற வேணும். அது எங்கெல்லாம் இருக்குது அந்த அந்த நடத்தைகள் வந்து எங்கெல்லாம் அது உடனே செய்யக்கூடியது உண்டு. நாங்களே அதுக்கு பார்த்து கொண்டிருக்கணும், அது செய்யலாது இது செய்யலாதுன்னு. அவை உடனடியாக செய்கிறதுக்கு அவை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு இந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகவும் எங்களுடைய வடக்கு மாகாணம் அது எல்லாவற்றிலும் முன்னணியிலிருந்து செயல்படுத்துவதற்கு எல்லாரும் ஒத்துழைத்து நாங்கள் செய்ய முடியும். செய்ய முடியாதென்று எதுவும் இல்லை, எங்களால் செய்ய முடியும். அதை நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து செய்வோம் என்றதை கூறிக்கொண்டு.
வடமராட்சி கிழக்கு தாளையடி நன்னீர் திட்ட நிறுவனத்தால் நாற்பது பயனாளிகளுக்கு மீன்பிடி படகுகள் வழங்கப்பட உள்ள நிலையில் நேற்றைய தினம் பயனாளிகளுக்கு முதல் கட்டமாக படகுகள் வழங்கி வைக்கப்பட்டன. வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் சங்கத்தின் சமாதத்திற்கு உட்பட்ட சங்கங்களில் இருபது பயனாளிகளுக்கு சமாச தலைவர் தங்கரூபனால் தாளையடி நன்னீர் திட்ட அலுவலகத்தில் வைத்து நேற்று வழங்கப்பட்டது. நாற்பது படகுகளுக்குமான இயந்திரங்கள் இன்னும் சில நாட்களில் தாளையடி நன்னீர் திட்ட அலுவலகத்துக்கு கொண்டுவரப்பட்டு பயனாளிகளிடம் கையளிக்கப்படும் எனவும் ஐந்து வருடங்களுக்குள் கையளிக்கப்பட்ட படகு மற்றும் இயந்திரத்தை விற்பனை செய்தால் பறிமுதல் செய்யப்படுவதுடன் சட்ட நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என சமாச தலைவர் தங்கரூபன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர் வழங்கல் மற்றும் சுகாதார திட்டத்தின் ஊடாக வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்திற்கு இருபது படகுகள் முதல் கட்டமாக கையளிக்கப்பட்டது. அதிலே சங்க இன்றைய தினம் இருபது படகுகளும் மணக்காடு தொடக்கம் சுண்டிக்குளம் வரையான சங்கங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது.
இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பினுள் உள்நுழைந்து மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டமையால் யாழ்ப்பாணம் சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதி மீனவர் ஒருவரின் ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் அறுக்கப்பட்டுள்ளன. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில்,
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இரவு எங்களுடைய கங்காதேவி கடத்தொழிலாளர் கூட்டு கூட்டுறவு சங்கத்தினுடைய அங்கத்தவர் திரு மனோராசா அவர்களுடைய படகு கடலுக்கு சென்ற போது அங்கே அவர்களுடைய வலைகள் இந்திய மீனவர்களால் வெட்டப்பட்டிருக்கின்றது. அதிலே அவருக்கு ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள், அதிலே முப்பத்தி ரெண்டு வலையிலே ஆறு வலை தான் மிஞ்சி நாங்கள் இங்கே நேரடியாக அதை பார்த்திருந்தோம். அதே போல இந்த பிரச்சனை ஒரு தொடர் கதையாகி கொண்டே இருக்கின்றது. கடந்த அரசாங்கம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதாக கூறி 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 நாள் கடந்ததை தவிர தற்போது வந்திருக்கின்ற எங்களுடைய அனுர அரசானது அண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்தியாவுக்கு சென்று ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இதுக்கு தீர்வு காண போகின்றோம் என்று கூறியிருந்தார். உண்மையிலே அதை உங்களுடைய மீனவர்களுக்கு ஒரு மனிதாபிமான அடிப்படையா அல்லது இந்திய மீனவர்களுடைய மனிதாபிமான அடிப்படையா என்றதை நாங்கள் கேள்வி எழுப்ப விரும்புகிறோம்.
தென்னை பயிற்சிகையை ஊக்குவிக்கும் முகமாக கண்டாவளை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நாற்பத்தி நான்கு செய்கையாளருக்கு ஒரு தென்னைக்கு நூறு ரூபாய் வீதம் காசோலை வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வானது புளியம்பொக்கனை கமநல சேவை நிலையத்தில் வைத்து வழங்கப்பட்டது. தென்னை பயிற்சிகை சபையின் உதவி பொது முகாமையாளர் தேவராஜா வைகுந்தன் வழங்கி வைத்தார். குறித்த நிகழ்வில் பிராந்திய முகாமையாளர் ஏ சற்குணன், கண்டாவளை பிரதேசத்துக்குரிய தென்னை பயிற்சிகை சபையின் அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஜெயேந்திரா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அராலி பாலத்தில் இருந்து அராலித்துறைக்கு செல்லும் வீதியில் உள்ள மதகு ஒன்று பாரிய சேதமடைந்த நிலையில் காணப்பட்டது. குறித்த வீதியானது வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு உரித்தான வீதியாக காணப்படுகின்றது. அத்துடன் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வழித்தட பேருந்து பயணிக்கும் பிரதான வீதியாக இந்த வீதி காணப்படுகிறது. இந்நிலையில் இது குறித்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் இந்த வீதியின் ஊடகங்களின் செய்தியாகவும் வெளியாகியிருந்தது. இவ்வாறான பின்னணியில் விரைந்து செயற்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் குறித்த குழியை நிரம்பி அந்த மதகில் இருந்த குழியையும் சீர் செய்தது. பாதுகாப்பான பயணத்தை உறுதிப்படுத்தினர். இவ்வாறு விரைந்து நடவடிக்கை எடுத்த வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு மக்கள் தமது பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
வீதி விபத்தில் முதியவர் ஒருவர் இன்று அதிகாலை பருத்தித்துறை பகுதியில் இருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த அரசு பேருந்தில் கந்தசுவாமி கோயிலுக்கு முன்பாக வீதியை கடக்க முற்பட்ட எழுபத்தி நான்கு வயதுடைய யோகலிங்கம் குமரேசன் கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியை சேர்ந்த முதியவர் இவ்வாறு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்தவரின் உடலும் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.